ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதராசி படத்தோட ஸ்டண்ட் டைரக்டர் கெவின் அவர்கள் நம்ம தல அஜித் சாரை பற்றி பேசியிருக்காரு. அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. அண்ட் அவருக்கான ஒரு ஸ்டண்ட் சீனை நான் அப்பையிலேருந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட அப்பா ஏகன் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அப்பையிலேருந்து நம்ம தல அஜித் சாரோட ஸ்டண்ட் எல்லாம் இவர் ரொம்பவே ரசிச்சுட்டு இருப்பாரு. அண்ட் வலிமை படத்தில் அசிஸ்டன்ட் ஸ்டண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரா. அப்போது நம்ம தல அஜித் சாரோட அந்த பைக் ஸ்டண்ட் சீனை பார்த்து ரொம்பவே மிரண்டுட்டேன். அஜித் சார் எப்படி அதை பண்ணாருன்னு தெரியல, அதை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். அப்போது அந்த இடத்துல நான் அஜித் சாருக்காக ஒரு சீன் ரெடி பண்ணேன், ஒரு பைக் ஸ்டண்ட் சீன். எப்படியாவது நான் அஜித் சார் கூட ஒர்க் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டண்ட் சீனை நான் எடுப்பேன், அது மாசாக இருக்கும், அஜித் சாருக்கும் அது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரை மதராசி படத்தில் ஃபர்ஸ்ட் டெபியூட் ஸ்டண்ட் டைரக்டராக யூஸ் பண்ணியிருந்தாங்க. வேற லெவலான ஸ்டண்ட் அந்த படத்தில் இருந்தது. மதராசி படம் ஃபுல்லாக செம்ம ஆக்ஷன் பிளாக் சீனாக இருக்கும். அதில் ஒவ்வொரு ஃபைட் சீனும் புது ஸ்டைலில் செம்ம மிரட்டலாக இருக்கும். கெவின் அவர்கள் புதுசாக எல்லாத்தையும் ட்ரை பண்ணி செம்ம சீனாக கொடுத்துருப்பாரு. கண்டிப்பாக இவர் நம்ம தல அஜித் சார் கூட ஒரு ஒர்க் பண்ணணும். அண்ட் அது AK64 இருந்தால் எல்லாருக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இப்போ அவர் கொடுத்த அந்த இன்டர்வியூ சீனை எடுத்து ஆதிக் ரவிச்சந்திரனை மென்ஷன் பண்ணி இவருக்கு வாய்ப்பு கொடுங்க AK64ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் AK64 படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களே இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி இந்த படத்தில் யார் யார் ஒர்க் பண்ணுவாங்க, யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி தான் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கே போயிட்டு இருக்கு. எப்பயாவது ஒரு படத்தில் கெவின் அவர்கள் நம்ம தல அஜித் சார் கூட ஒர்க் பண்ணணும் அண்ட் அவர் ரெடி பண்ண அந்த பைக் ஸ்டண்ட் சீனை வைக்கணும் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you friends.